இப்போ 24 தத்துவத்தை பற்றி எல்லாரும் சொல்றாங்க. அது சாங்கியத்துல உள்ளது. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? வேற எதுவுமே இல்லை. மெய் வாய் கண் மூக்கு செவி அறிகருவிகள் 5 ஞானேந்திரியங்கள். மெய்னா தொட்டு அறிதல், வாயினா சுவைத்து அறிதல், கண்ணா பார்த்து அறிதல், மூக்கு முகர்ந்து அறிதல், செவி கேட்டு அறிதல். இந்த 5 ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? மெய் வாய் கண் மூக்கு செவி. அது மாதிரியே அந்த செயற்கருவிகள்ல 5 சொல்றாங்க. அந்த செயற்கருவிகள்ல 5 என்ன சொல்லும்போது வாக்கு, வாக்குனா பேச்சு, பேச்சுதான். பாதம்னு நடத்தல், பாணின்னா கை, சப்பாணி கொட்டி அருளேன்னு வருது இல்லையா? அது குழந்தையானது நடந்து வரும்போது கை கொட்டும், அது நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். பாணி கிரகணம் அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது அன்பு நிலையாக இருக்கிறவங்களுக்கு அது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் மாறி பாணி கிரகணம், அது நிலையானது. ஆகவே கை பாணினா கை. அப்ப வாக்கு பாதம் பாணி. பாயிருன்னு சொன்னா அது சிறுநீர் விடுகின்ற கருவி. அதாவது கழிவு நீர் போகணும். கழிவு நீர் போனாதான் உடம்பு உடம்பா இருக்கும். அதுக்கு அது காலையில எழுந்த உடனே 3 டம்ளர் தண்ணி குடிச்சுடணும். நார்மலா உடம்பு கெட்டு போய் குடிச்சு கொடுக்கூடாப்ப, ஹவுர்ஸ் கணக்காக தண்ணி கொடுக்கணும். டயாலிசிஸ் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அதெல்லாம் சுலபமா நம்ம சைவ முறையிலேயே காலையில் எழுந்த உடனே 3 டம்ளர் தண்ணி கொடுக்கணும். நான் சரி சரி திண்டுக்கல்ல ஒரு செட்டிநாயக்கன்பட்டில ஒரு மடம் இருக்கு. அங்க போகும்போது சில விதத்தை பாடம் நடத்துவேன். அங்கே ஒரு 10 பேர் 5 பேர் தான் கேட்பாங்க, அதிகமாக வர மாட்டாங்க. அதுல ஒருவர் மணிகண்டன் ஒரு அன்பர், அவர் தள்ளு வண்டியில அது ஸ்வீட் காரம்லாம் வித்திருந்தவர். ஆனா சைவ சித்தாந்தம் படிச்சு இந்த வளர்த்தோட தொடர்பு கொண்டு இப்போ இன்கம் டாக்ஸ் கட்டுறாரு. பெரிய விடுதிக்கு உரிமையாளர். அது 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 மாதிரி திருச்சியில ஒரு நண்பர் தெரியும் எனக்கு. அந்த தாயுமான சாமிக்கு பாலும் பழமும் டெய்லி முதல் 5:30 மணிக்கு போயிடுவார். சாதாரண ஒரு தான். ஆனா இன்னைக்கு கோமதி போட்டோ ஸ்டோர்னு பெரிய பணக்காரா இருக்காரு.
ஆகவே நாம பணக்காராவது என்பது கஷ்டம் இல்லை, அதுக்கு ஒரு முறை இருக்கு, அந்த முறையை போகணும், அவ்வளவுதான். அதுல அந்த மணிகண்டன் ஒரு சொன்னார் வந்து, நான் சைவ சித்தாந்தம் சொன்னேன்ப்பா, எனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். அப்ப சொன்னார், சைவ சித்தாந்தம் கொஞ்சமே ஞாபகம் இருக்கு, ஆனா நீங்க சொன்னீங்க பாருங்க, 2 வேளை பல் விளக்க வேண்டும்னு, அது நான் வந்து தொடர்ச்சியா செய்கிறேன். அதனால நான் வந்து உணவு விடுதியில் வேலை செய்தாலும் எனக்கு பல் கெடலை. நான் அது ஏன் சொன்னேன்னு சொன்னா, 2 வேளை பல் விளக்க வேண்டும் என்று சொன்னா பல் கெட்டு போகாது இருக்கிறது மாத்திரம் இல்லை. எங்க ஆசை பேராசிரியர் சொல்வாரு, எழுந்த உடனே பாசிட்டிவ் தாட் வரணும் நமக்கு. அதுக்கு என்ன செய்யுதுன்னா, வாழினான் வேலினான் மால்வர எடுத்ததின் தோழினான் நெடுமுடி தொலையவே ஊன்றிய தாளினான் காணப்பேர் தலையினால் வணங்குவார் நாளும் நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே. நாளும் நாள், இந்த காணப்பேர்னா காளையார் கோயில், நாளும் நாள் உயர்வதோர் நன்மையை பெறுவரே. இன்னைக்கு ஜாதகப்படி நமக்கு மோசமா இருந்தா கூட சரி, தொடர்ச்சியாக நான் இது நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் எண்ணியே எண்ணியாங்கு எய்துவார். எண்ணியர் திண்ணியராக பெறும். அதே எண்ணம் பாசிட்டிவ் தாட்டை எண்ணிக்கொண்டே இருந்தால் அதுவே நமக்கு நடக்கும். அது அது காலையில் எழுந்த உடனே நீ வந்து அது சொல்லணும்னு சொன்னா அப்பப்ப பல் விளக்க வேண்டியது இல்லை. ராத்திரி பல் விளக்கினா திருநீர் பூசி முகங்களை திருநீர் பூசி சொல்லலாம். அதுக்கு சொன்னேன் நானு. ஆனா அது அவருக்கு பல வகையில் பயன்படுது. ஆகவே சைவ ஒழுக்கங்கள்ல ஒன்னோடு தொடர்புடையது. இப்போ ஐந்து ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள்ல வாக்கு, பாதம், பாணி, பாயிருன்னா அந்த சிறுநீர் விடுகிற கருவி, உபத்தம்னா இனப்பெருக்க கருவி. அங்க இந்த 10 ஆச்சு இல்லையா? இந்த 10 நாம அறிவதனோட பயன் என்னன்னு கேட்டா, இவற்றை நாம் நல்ல வகையிலே பயன் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணத்தோடு பயன்படுத்தணும். சென்ற விடத்தால் செலவிடாது தீது பொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் போன போக்கெல்லாம் போகக்கூடாது. இது 10. அடுத்தபடியா இது அடுத்தபடியா இருக்கிறது 5 பூதங்கள்: நிலம், நீர், தீ, காற்று, வானம்.
அந்த 5 பூதங்கள் நமக்கு தெரியும். ஆனா பூதங்கள் வரும்போது அதுக்கு காரணமாக இருக்கிறது 5 தன்மாத்திரைகள். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், அது தன்மாத்திரைகள். ஆகவே இப்போ ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியம் 5, பூதங்கள் 5, பிறகு தன்மாத்திரைகள் 5, 20 ஆகி போச்சு இல்லையா? அடுத்தது தான் மனம். இப்ப இந்த கடிகாரத்துல அது பெரிய மொழியை சின்ன மொழியை பார்த்து முடியும் பார்க்கிற. அந்த பெரிய முள்ளு சின்ன முள்ளு வேலை செய்வதற்கு உள்ளே சில கருவிகள் வேலை செய்யணும். உள்ள சில கருவிகள் வேலை செய்யணும்னா சின்ன முள்ளு பெரிய முள்ளு வேலை செய்யாது. அது மாதிரி இந்த 20 கருவிகள் வேலை செய்யணும்னு சொன்னா அந்த கரணங்கள் என்று சொல்லப்படுகின்ற மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் வேலை செய்யணும். மனமானது பற்றும், புத்தி நிச்சயிக்கும். புத்தி நிச்சயிக்கிறதுக்கு என்ன வேணும்? நல்லா சாப்பிட்டு நான் கொஞ்சம் தூங்கினே இருக்கும்போது போய் கேட்டோம்னா கொஞ்சம் இருப்பா கொஞ்சம் நான் நிதானத்துக்கு வந்து சொல்றேன் இல்லையா? எழுச்சி, அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அதாவது ஒரு வேலை வரும்போது இது முடியுமோ முடியாதோ என்று சந்தேகம் வரும். வரும்போது சந்தேகம் வரும்போது இது இறைவன் அருளால் முடியும் என்று எண்ணம் அது முடிஞ்சிடும். அந்த எழுச்சி தான் அகங்காரம் என்பதில் பாசிட்டிவ் ஒன்று. அந்த எழுச்சி, இந்த மூன்றும் சேர்ந்துதான் சித்தம், சிந்தை. ஆகவே இது 24 தத்துவமாச்சு.